இங்கே கொண்டு கதைப்பாங்க, மக்களுக்கு முன்னுக்கு வந்து ஒன்றை கதைப்பாங்க, அங்கே பாராளுமன்றத்தை போய் ஒன்றை கதைப்பாங்க, சேர்ந்து வெளிநாட்டில் போய் ஒன்றை கதைப்பாங்க.
வந்து அநேகமான மக்கள் வந்து நம்பியிருக்காங்க, அவரை நம்பியிருக்காங்க. கட்டாயம் அவர்களுடைய நிலத்தை
அதான் இப்போ அபிவிருத்தியும் இல்லை, உரிமையும் இல்லை.
மாகாணத்துக்கு வந்து நிறைய நிதிகள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் செயல்படுத்தப்படுமா?
செயல்படுத்தப்படும் தான் நாங்கள் நம்புகிறோம். இந்த அரசாங்கம் ஓரளவுக்கு இதை ஈடு செய்யக்கூடிய முறையில் இது பண்ணிருக்கு. ஆனால் செயல்படுத்த வேணும். மக்கள் எதிர்பார்ப்பும் அதுதான். ஆஸ்பத்திரி எடுத்துக்கொண்டாலும் வந்து சரியான தாதியர் மாதிரி இல்லை, இது இல்லை, சரியான குறைபாடுகள் நிறைய இருக்குது.
இந்த வ வரவு செலவு திட்டத்துல வந்து பெண்களுக்கு, அதுவும் அந்த கணவரை இழந்த பெண்கள், தனித்துவ குடும்பத்தை நடத்துகிற பெண்கள், அவங்களுக்காகவும் நிறைய நிதி நிதிகள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. இது வந்து அவர்களுக்கு ஒரு நல்ல நன்மையை பெற்றுக் கொடுக்குமா?
நிச்சயமாக நிச்சயமாக இதை நாங்கள் வரவேற்கிறோம்.
தற்போது வந்து நாட்டுல வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடந்து வந்தாலும் நிறைய துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் இடம்பெறுது. இந்த துப்பாக்கிகள் யாரால் அவர்களுக்கு வழங்கப்படுது? ஏன் இவ்வாறான சம்பவங்கள் நடைபெறுது?
அது வந்து ஏற்கனவே இது இப்போ இன்று நேற்று நடந்த சம்பவம் இல்லை, இது ஒரு சாதாரண புறையோடி போன சம்பவம். இப்போ அரசாங்கம் கொண்ட இப்போ செயல்படுத்தி கொண்டு போய் வந்து குழப்பத்துக்கும் ஒரு கண்டாயம் ஒன்று இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், முதல் நடந்த அரசியல் இதில் வந்து சரியான ஊழல்வாதிகள் அவைகள் இருக்கும். இந்த ஊழலை மறைக்கிறதுக்காண்டி இந்த மக்களை திசையை திருப்புறதுக்காண்டி இப்படியான சம்பவங்கள் ஆங்காங்கே நடக்கும். அது நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் இவர் என்னை பொறுத்தவரை இந்த அரசாங்கம் பின்வாங்காமல் இந்த ஊழல்வாதிகளை இதெல்லாம் வந்து கொண்டு வந்து மக்களுக்கு ஒரு நன்மை, மக்களை எதிர்பார்ப்பும் அதுதான். சந்தை எலெக்ஷன் கொடுத்த போட் கொடுத்ததும் வந்து அதுக்காண்டி தான். ஆனால் என்னதான் தடைகள் வரத்தான் செய்யும், ஆனால் அதை தடையை தாண்டி இதை முன்னோக்கி போகணும். அதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதாவது வந்து இங்கேருந்து இலங்கையிலேருந்து கொண்டு போன வனம் இலங்கைக்கு வந்தால் தான் அதை டெவலப் பண்ணலாம். வராமல் அதை மறைக்கிறதுக்காண்டி தான் இந்த குண்டு தாக்குதல், இந்த ஈஸ்டர் தாக்குதல் எல்லாம் வந்து ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்த்து தான் நடந்தது. இப்போ தான் சில சில விஷயங்கள் வந்து கொண்டிருக்கு. ஆனால் நாங்கள் எதிர்பார்க்குறோம் வந்து எதிர்காலத்தில் என்ன தடைகள் வந்தாலும் வந்து தொடர்ந்து இதை முன்னோக்கி கொண்டு செல்லணும்.
இப்ப நீங்க சொல்றீங்க ஊழலற்ற நாட்டை உருவாக்கணும் என்று. இந்த ஊழல் வந்து இங்கிருந்து அழிக்கப்படுமா? ஆஹ் இந்த ஊழலை வந்து இந்த அரசாங்கம் வந்து இல்லாமக்கப்பட்டு ஒரு நல்ல நல்ல எல்லா மக்களும் எல்லா மக்களும் சுதந்திரமா வாழக்கூடிய நாட்டை வந்து எல்லா மக்களுக்கும் ஏற்படுத்தி கொடுக்குமா? ஆஹ் இன்னொரு விடயம் என்னடா, இந்த யாழ்ப்பாணத்துக்கு வ கடந்த காலங்களில் ஒதுக்கப்பட்ட நிதிகள் எல்லாம் திருப்பி அனுப்பப்பட்டது. ஆனால் தற்போது அனுப்பப்பட்டிருக்க நிதி வந்து ஒரு பெருமளவான நிதி. அது வந்து கட்டாயம் மக்களிடம் கொண்டு சேர்க்கப்படுமா? இல்லை அந்த நிதியும் ஆஹ் திருப்பி அனுப்பப்பட சாத்தியக்கூறுகள் காணப்படுதா?
அது tamil மக்களுடைய சாபக்கேடு. உண்மையில் வந்து மத்திய அரசாங்கம் வந்து இதில் தலையிட்டு அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் இங்கே உள்ள அரசியல்வாதிகளை நாங்கள் எந்த அளவுக்கு நம்புறதுக்கு தயாராக இல்லை. அவர்கள் வந்து தங்கள் சொந்த சொந்த இதில் தான் இது பண்ணி கொண்டிருக்காங்க. மக்களோட நலனை பற்றி கதைக்கிறதே இல்லை. இங்கே ஒன்று கதைப்பாங்க, மக்களுக்கு முன்னுக்கு வந்து ஒன்றை கதைப்பாங்க, அங்கே பாராளுமன்றத்தை போய் ஒன்றை கதைப்பாங்க, சேர்ந்து வெளிநாட்டில் போய் ஒன்றை கதைப்பாங்க. ஆனால் மக்கள் சார்பாக எவருமே கதைக்கிறது இல்லை. அது இப்போ இப்போ காலங்காலமாக தான் நடந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் இது மாநில அரசாங்கத்தை மத்திய அரசாங்கம் சரி எடுத்து இந்த இதில் வந்து மக்களுக்கு செய்யணும்னு தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இவையே புறக்கணித்து தான் நாங்கள் அவைக்கு சந்தை கொடுத்தது. இப்போ இங்கே உள்ள அரசியல்வாதிகள் நாங்கள் புறக்கணிச்சிட்டோம், ஏற்கனவே புறக்கணிச்சிட்டோம். ஆனால் இந்த கேள்விக்கு நான் பதிலே அதிலே கொடுத்துட்டோம். ஏன்னா இதுவே நாங்கள் புறக்கணிச்சிட்டோம். மற்ற எங்களுக்கு அந்த இன பிரச்சனை அப்படி ஒரு பிரச்சனை இல்லை இருந்த அந்த எதிர்பார்ப்பெல்லாம் இப்போ காலம் கடந்து போயிடுச்சு. ஆ இவங்களை அதையே சொல்லி சொல்லி வந்து எங்களுக்கு அந்த உரிமையும் பிடிச்ச தார இல்லை, கடைசியில் நடக்க வேண்டிய அபிவிருத்தியும் இல்லை. ரெண்டும் கட்ட நிலைமையில நாங்கள் இருக்கிறோம். அதான் இப்போ அபிவிருத்தியும் இல்லை, உரிமையும் இல்லை. இவங்களை அதை போய் பேசுவாங்க, இப்போ அங்கே போய் பேசுவாங்க, இப்போ பார்த்தா எல்லாரும் ஒன்றா இருப்பாங்க. ஆனால் மக்களோட இதில் வந்து கேட்க வந்து அவங்க மக்களை உஸ்பேத்தி விடுற வேலையை பார்க்குறாங்க ஒழிய, ஆனால் மக்கள் நலம் கண்டு ஒரு தனிமே இதுவரையில் வந்து tamil அரசியல்வாதியை பொறுத்தவரை யாருமே நான் மக்கள் நலன் கண்டு நடந்தால் இல்லை, இப்போ உள்ள அரசியல்வாதி இல்லை. அதால் தான் மக்களால் ஏற்கனவே புறக்கணிக்கப்பட்டு தான் நாங்கள் இப்போ வேறு அரசாங்கத்தை தெரிவு செய்திருக்கிறோம். நாங்களும் உங்களுக்குள்ள பங்களிப்பு பண்ணியிருக்கோம். ஆனால் என்ன தலையில் வந்தாலும் வந்து அவர் அதை நிவர்த்தி செய்யணும். செய்யாட்டிக்கு வந்து இதே நிலைமை தான் அவருக்கும். அதுதான் பிரச்சனை.
அநேகமான எங்கள் tamil மக்கள் வந்து இந்த அரசாங்கத்தை நம்பி வாக்களிச்சிருக்கு, tamil மக்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் என்று. அவர் வந்து அந்த வகையில செயற்பட வேணும். சில செயற்பாடுகளும் இடம்பெறுது என்று கூறப்படுது. அப்படி இருந்தும் ஆனா இந்த tamil மக்கள் நிலங்கள் வந்து அபகரிக்கப்பட்டிருந்தது. அதுல வந்து இவர் ஏன் இன்னும் ஒரு தீர்வு எடுக்காமல் காணப்படுது? அது வந்து சிங்க சிங்களவர்களுக்கு தானே அது சாதகமாக அமைந்திருக்கு. ஏன் அது இந்த ஜனாதிபதியால ஒரு தீர்வும் எடுக்க இயலாம இருக்கு?
இது வேண்டாம் வந்து இதை பற்றி இது வந்து ஏற்கனவே குடுப்பட்ட இது இப்போ ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியில் வந்து இதை வந்து நாங்கள் கட்டம் கட்டமாக தான் அவரும் செய்ய வேண்டிய கட்டம் வரும். ஒரே இதாக வந்து இதை தூக்கி கொடுக்க இயலாது. ஏன்னா அதுகளுக்கு நடைமுறைகள் இருக்குது, இப்போ சாத்தியப்பாடுகள் இல்லை. இப்போ எல்லாரையும் சமாளிச்சு தான் செய்யணும். ஆனால் இதை வந்து டக்குன்ட்டு இப்போ நாங்கள் இப்போ பொக்கெட்டுக்கு இருக்கிற மாதிரி தூக்கி கொடுக்க மாதிரி விஷயம் இல்லை. ஆனால் உடனே நாலு பக்கத்தார் நாலு பேர் எதிர்ப்பாங்க, நாலு பேர் இதுப்பாங்க, நாலு பேர் நல்லதை சொல்லுவாங்க. அதிலையும் தாண்டி தான் இதை இது செய்ய வேண்டிய அதுக்கு கொஞ்சம் காலம் போகத்தான் செய்யும். அது எங்களுக்கும் விளங்குது. ஆனால் அது படிப்படியாக சரி அவர் செய்து கொண்டு போனால் அது நல்ல வரவேற்கத்தக்க விஷயம்.
இந்த மக்கள் வந்து அநேகமான மக்கள் வந்து நம்பி இருக்காங்க, அவரை நம்பி இருக்காங்க. கட்டாயம் அவர்களுடைய நிலத்தை மீட்டு கொடுக்கப்படும் என்று. கட்டாயம் இவர் இந்த மக்களுடைய வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றுவாரா?
நிறைவேற்றுவான்னு தான் மக்கள் எதிர்பார்த்து தான் சந்தை கொடுத்துருக்காங்க. அவர் நிறைவேற்ற வேணும். அல்லாடி வந்து இப்போ tamil அரசியல்வாதிகளை புறக்கணித்து மற்ற அரசியல்வாதிகளை புறக்கணித்து அவருக்கு கொடுத்தோன்னா வந்து அதை ஒரு எதிர்பார்ப்போடு தானே அதை நம்பித்தான் மக்கள் வாக்களிச்சிருக்காங்க. அந்த நம்பிக்கை அவர் இது எப்படியும் அதை மேற்கொண்டு கொண்டு செல்ல வேணும். இல்லாட்டிக்கு நான் அதை முதலே சொன்ன மாதிரி தான் திரும்ப அஞ்சு வருஷம் வரைக்கும் திரும்ப நாங்கள் வேறு அரசியல் தான் வேறு பாதையை தான் தேட வேண்டி வரும். ஆனால் அவருக்கு நிச்சயம் செய்வாருன்னா எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு. முதலாவது வந்து என்னதான் நடந்தாலும் உரிமை பிரச்சனைகளை விட வந்து இந்த ஸ்ரீலங்காவை பொறுத்த மட்டும் அந்த ஊழல் இல்லாத நாட்டை தான் கொண்டு வரணும். அதுதான் எங்களுக்கு முக்கியம். அதுதான் இப்போ எங்கே போனாலும் ஊழல் தானே. ஒரு சாதாரண ஒரு கச்சேரிக்கு போனாலும் சரி, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் சரி, ஒரு சின்ன சின்ன அந்த பெரிய பெரிய மட்டங்கள் இருந்து இப்போ சின்ன சின்ன இது புற்றுநோய் மாதிரி எல்லா இடமும் பரவிட்டு. ஆனால் அது இப்போ வந்து இப்போ இந்த அரசாங்கம் வந்த பிறகு வந்து இப்போ கொஞ்சம் ஒரு நூற்றுக்கு இருபது பர்சன்ட் சரி குறைவுமாகி தான் விளங்குது. ஆனால் அவர் முன் கொண்டு போனதுன்னா சரி. ஆனால் அவருக்கு என்னென்ன பிரச்சனை வரும்னு சொல்ல இல்லாது. அல்லாடி வந்து இவ்வளோ காலம் குண்டு வெடிப்பது ஒன்றும் இருக்க இல்லை. இப்போ நடக்குது என்ன காரணம்? பின்புலம் இல்லை, அரசியல் பின்புலம் இல்லாமல் நடக்க இயலாது, செய்ய இயலாது. அது கட்டாயம் நிச்சயமாக இருக்குது. அதையும் தாண்டி இவர் செய்வார்னு தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
தற்போது வந்து இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெறுது. முன்னே ஒரு காலத்துல வந்து அஹ், இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றா அஹ், எங்கள் தமிழர்கள் மீது அஹ், பழி சுமத்தும் ஒரு காலகட்டமும் காணப்பட்டது. தற்போது இது நடத்துபவர்கள் சிங்களவர்கள். அதுவும் மிகவும் குறிப்பிடத்தக்க விடயம் என்னன்னு சொன்னா இராணுவ வீரர்கள், அதாவது இராணுவத்திலிருந்து அஹ், விட ஓய்வு பெற்ற வீரர்களாக இருக்கலாம், இடையில் இருந்து சென்றவர்களாகவும் இருக்கலாம். இந்த இராணுவத்தி இந்த இராணுவம் வந்து மக்களுக்காக தான் இயங்க வேண்டும். இந்த இராணுவமே இவ்வாறான தேவை வேலை தேவையில்லாத செயற்பாடுகளில் ஈடுபடுது.
இராணுவத்தில் வந்து அரசியல்வாதிகள் விட்ட பிள்ளை தான். இப்போ ஆரம்பத்திலே வந்து அவர்கள் தங்க தங்க அவைகள் ஒரு பிள்ளையை விட்டுட்டு அதை மூடி மறைக்கிறது இவைய இது பண்ணி இது பண்ணிக்க வந்து அப்போ அவையும் வந்து அதே பாதையெல்லாம் போகணும். நான் ஒரு பிள்ளைய செய்யக்க வந்து என்ன பொறுத்தல கொண்டு செய்யக்க வந்து அதே பிள்ளைய வந்து அவர் செய்யக்க வந்து நான் பேசாம இருக்கோம். இப்போ இதே கூட்டு சம்பவம் வந்து அப்படித்தான் நடந்திருக்கு. சில பேர்த்த உண்மையான நிலப்பாடுகள் பழைய வழக்குகள் நிலுவையில் உள்ள இதுகள் வந்து சரியாக வரப்போகுதுன்னு தான் இப்படியான சுற்பாடுகள் நடக்குதுன்னு ஊக்கக்கூடியா இருக்குது. பத்திரிகைகள் அது இதுகள்லாம் பார்க்க போனால் எல்லாம் அப்படியே தான் இருக்குது. அதே மாதிரி தான் ஈஸ்டர் கொண்டு தாக்கலும் அப்படித்தானே. எல்லாம் தங்கள் தங்கள் அரசியல் இது நோக்கங்களும் இதுக்கும் தானே, மக்களை சிந்தனை இல்லை தானே. அது இலங்கையில் ஒரு சாபக்கடை தான் அமைஞ்சிருக்கு. அதனால் நாங்கள் பலமான நாட்டை எதிர்பார்க்குறோம். ஒரு நெல்லிக்காய் எடுத்தாலும் வந்து நாங்கள் வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்து இங்கே விற்கிறோம். ஆனால் இங்கே வந்து எல்லா வளமும் இருக்குது. கடல் வளம், நீர் வளம், நில வளம் எல்லாம் இருந்தும் நாங்கள் இப்போ உதாரணத்துக்கு ஒரு இஸ்ரேல்லேருந்து நாங்கள் மாதுளம்பழத்தை இங்கே கொண்டு வந்து விற்கிறோம். ஆனால் இஸ்ரேல் வந்து பாலைவனம், நாங்கள் சோழவனத்துலேருந்து அங்கேருந்து கொண்டு வந்து விற்க வேண்டிய அவசியம் இல்லையே. அதனால் அந்த விவசாயத்தை ஊக்குவிச்சு அதுக்கான இதுகளை நல்ல முறையில் இது பண்ணி இதண்டா தான் எங்களுக்கு அந்நிய செலாவணியும் பெறும். நாங்கள் முன்னோக்கி போகலாம்.
நன்றி ஐயா.
நன்றி நன்றி.